பிரியமானவர்களே, இந்த ஸ்க்ரீனில் ஒரு சின்ன டிராயிங் பார்க்குறீங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டில் ஓ மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? சிலர்கிட்ட கேட்டால் நம்பர் ஜீரோன்னுவாங்க. ஆனால் இந்த சர்க்கிளை அப்பத்துக்கு ஒரு அடையாள சின்னமாக வைத்துக்கொள்ளலாம். அப்பம் வேதாகமத்தில் புதிய ஏற்பாடெல்லாம் அப்பம் வருது பார்த்தீங்களா? நம்ம தோசை சப்பாத்தி மாதிரி அவங்க சாப்பிடுகிறது. அதில் ஒரு நம்பர் பார்க்கலாம், ஐயாயிரம். இதை பார்த்த உடனே நமக்கு ஞாபகம் வந்துடும் என்னன்னா, ஐயாயிரம் பேரை, அதாவது அவங்க எல்லாமே புருஷர், ஆண்கள், ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஆண்டவராய் இயேசு போஷித்தார். இது ஒரு மாபெரும் அற்புதம், மல்டிப்ளையிங் மிரக்கல். ஆனால் பைபிளில் புதிய ஏற்பாட்டில் எங்கே வருது அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதை பற்றி தான் படிக்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்குறோம் இந்த சம்பவம் நான்கு சுவிசேஷங்கள்லையும் இந்த ஒரு அற்புதம் வருது. யோவான் ஆறாம் அதிகாரத்தில் ஆறு பார்க்குறீங்கல்ல, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் என்று ஆண்டவராய் இயேசு சொன்னார். நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு எழுதும் போதே வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் இயேசு. அவர் அற்புதத்தை செய்து ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினார். மார்க் ஆறுலேயும் வருது. இந்த ஆறுக்கு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா எம்கேனா மார்க், கீழே ஜேஎன்னா ஜான். இது அப்படியே ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரைட் சைடு ரொட்டேஷன் ஒன்பது தெரியுதா? ஒன்பதுக்கு ரைட்டில் பாருங்கள், ஒரு சைனீஸ் கேரக்டர் எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் திருப்பி பார்த்தா அது லூக்கா, எல்கேனா லூக் ஒன்பது. இப்போ லூக்கா ஒன்பது, யோவான் ஆறு, மார்க் ஆறு. இனிமேல் மறக்காமல் வச்சுக்கலாம். அந்த அந்த பக்கத்தில் நீங்கள் திறந்து உங்கள் வேதாகமத்தில் அற்புதம் அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ மத்தேயுல பதினாலில் வருது. அதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்? மத்தேயு பதினாலில் ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று நாலு, ரெண்டு மீன்கள், ஐந்து அப்பங்கள், ஐந்து அப்பங்கள், ஒன் ப்ளஸ் ஃபோர் ஃபைவ், ஐந்து அப்பங்கள் ரெண்டு மீன்கள். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நான்கு சுவிசேஷங்களில் இந்த அற்புதம் எந்தெந்த அதிகாரங்களில் வருகிறது என்று மறக்காமல் வைத்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். God bless you.